மிதுனம் காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அதான் மிதுனம். பெருமாள் ஆலயம் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலுக்கு போகும்போது போன உடனே கருடாழ்வார் முன்னாடி இருப்பார். அந்த கருடாழ்வாருக்கு ஒரு துளசியை வச்சுட்டு அந்த கருடாழ்வாரை 18 சுத்து சுத்தணும். சுத்திட்டு நீங்க பெருமாளை சேவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். கதை பிடித்த ஆணும் கயல் பிடித்த பெண்ணும், ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற இடம்தான் இந்த மிதுனம். திருமணம் தாமதமாகுது அப்படின்னா இந்த கருடாழ்வாரை போய் ஒரு புதன்கிழமை கருடாழ்வாரை போக சொல்லுங்க, நல்ல மாப்பிள்ளை எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, வந்துடும். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப காலச்சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப 12 லக்கணம் தான் இருக்கு. 12 ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த 12 ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது 12 தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர்களும் இந்த 12க்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களான நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ராசி மண்டலத்துல மிதுனம் அப்படின்னு ஒரு ராசி இருக்கு. இந்த மிதுனம் அப்படின்னா அது காலபுருஷனுடைய 3ஆம் இடம், அதுதான் மிதுனம். அது ஒரு காற்றாசி, இரட்டைப்படை ராசி.
இப்ப ராமர் லட்சுமணனும், ராமரை பிரியாமல் இருந்த லட்சுமணன், அப்ப அவரும் சேர்ந்துதான் காட்டுக்குள்ள. இப்ப ரெட்டை குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னா அந்த காலத்துல, இப்ப எப்படி வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, அப்படி ஒன்றும் பெருசா இது இல்லை. ஆனா ரெட்டை குழந்தை வந்தா ராமர் லட்சுமணன் தான் பேர் வைப்பாங்க. இந்த மிதுனத்துல பிறந்தவங்க பாருங்களேன், மிதுன ராசி மிதுன லக்கணத்துல பிறந்தவங்க எப்பயுமே ஒரு பேனா எடுக்க போனா ரெண்டா தான் பிடிப்பாங்க, சட்டை எடுக்க போனா ரெண்டா தான் வாங்குவாங்க. அதே மாதிரி எந்த பொருளை எடுத்தாலும் ரெட்டை ரெட்டையா தான் தூக்குவாங்க. ஆனா மிதுனம் காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அதான் மிதுனம். அப்ப இந்த இடத்துல பிறந்தவனுக்கு நீங்க போய் ஆலோசனை சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இவர்களுக்கு அறிவு ஏராளம். என்ன அப்ப அந்த அறிவு மற்றவர்களுக்கு பயன்படும்படியாகத்தான் இருக்கு. அப்ப இந்த இடம் இது வந்து ஒரு உபயராசி. சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா மேல கொண்டு போய்கிட்டு இருக்கும், சில நேரத்துல அப்படியே கீழே கொண்டு போய் அதால பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டு வரும். ஸோ அப் அண்ட் டவுன் இதுல இருக்கும். ஆனால் இவர்கள் அறிவு என்பது மிகச்சிறந்த நிபுணத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்ப இவர்கள் எதுக்குடா அந்த பூமிக்கு வர்றான் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த பூமிக்கு எதுக்கு வரணுவன்? அறிவில் சிறந்தவன் தான், ஆற்றல் உடையவன் தான், மற்றவர்களுடைய மனோநிலையை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு விந்தை இவன்கிட்ட இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காலம் என்ன செய்யுது, இவங்களுக்கு என்ன கடமையை கொடுக்குது அப்படின்னா, தன் உடன் பிறந்தோருடைய நலனை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறான். ஏன்னா இது காலபுருஷனுடைய மூன்றாம் இடம் காட்ராசி. இந்த வீட்டு அதிபதி யாருன்னா புதன். அப்ப இந்த லக்கணத்துல இந்த ராசி லக்கணத்துல ஒருத்தர் பிறந்துடுறாங்க. இவர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப வசதி படைத்தவங்களா இருந்தா வீட்டுல ஒரு ஊஞ்சல் வச்சுக்கிறது நல்லது. ஊஞ்சல்ல நித்தமும் வந்து மிதுன லக்கணத்துக்காரன் ஊஞ்சல் ஆடினா நீங்க அவனுடைய இயற்கையான ஆற்றல் வந்து பெருக்கம் ஜாஸ்தியா இருக்கும். வசதி இல்லாதவங்க நம்ம ஊர் பக்கத்துல கூட ஏதாவது பார்க் இருந்தா பார்க்கில் ஊஞ்சல் இருக்கும், சமயம் கிடைக்கும் போது ஆடிக்கலாம். ஆனா அதை விட என்ன அப்படின்னா, இந்த மிதுனலக்கணத்தில் உள்ள பிறந்தவங்க, மிதுன ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்வியல் மாற்றம் அல்லது உயர்வு வேணும் அப்படின்னா, இப்ப எல்லாத்துக்குமே நமக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த குலதெய்வத்துக்கு என்ன செய்யணும்னா, நம்ம போவோம், சாமி கும்பிடுவோம். அதுல மிதுன லக்கணத்துக்காரன் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு சாமி கிட்ட முன்னாடி ரெண்டு எண்ணத்தை எதுவுமா, இந்த சாமி நமக்கு செய்யுமா செய்யாதா, செஞ்சுச்சுன்னா நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குமா, நம்பிக்கையும் இருக்கும், வேண்டாம் நம்பிக்கை இல்லாமையும் இருக்கும், நாத்தியவாதமும் இவன் பேசுவான். ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம சத்துக்கு தகுந்தது மாதிரி, நம்ம தகுதிக்கு தகுந்தது மாதிரி ஒரு மணியை வாங்கி கட்டணும்னு வைங்க. மணி அந்த பூஜைக்கு அடிப்பாங்க இல்லையா மணி, அது வாங்கி கட்டணும்னா இவன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஒன்று.
அதே மிதுனத்துல பிறந்தவங்க எப்பயாவது ஒரு நாள் சமயம் கிடைக்குது, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, ஒரு விடுமுறை கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதை விட என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்படி சொன்னா நீங்க எல்லா காலத்துலையும் போவீங்க இல்லையா? நம்ம இப்படி வச்சுக்கிடுவோமே, ஒவ்வொரு ஆனி மாசமும் நீங்க ஒரு ஆனி மாசத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, நம்ம ராமேஸ்வரம் போற வழியில பரமக்குடியை தாண்டின உடனேயே ராமநாதபுரத்துக்கு முன்னாடியே இருக்கு உத்தரகோசமங்கை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கதான் நம்ம பச்சை மரகத நடராஜர் சன்னிதானம் இருக்கு. நீங்க ஆனி மாசம் வந்து அந்த கோயில்ல போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் மேன்மையும் இயற்கையாக இருக்கும். அதே நேரம் இது ஒரு காற்றாசி. இந்த காற்றாசி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒளி அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு வாசனை அப்படின்னு ஒன்று எடுத்துக்கலாம். ரெண்டுமே காற்றில் வரக்கூடியது வாசனை, தூப தீபம். அப்ப நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னு வைங்களேன், நல்ல அழகான மாலையை கட்டி கொண்டு போய் போடுங்க. நல்ல வீடு அப்படி நீங்க உங்க வீட்டுல வந்து எப்பயுமே இந்த சாம்பிராணி பத்தி இதெல்லாம் நல்ல பிராண்டடா நீங்க வாங்கி உள்ள ஏத்தலாம், நல்லா இருக்கும். அப்ப இந்த இடம் அந்த நடராஜர் சன்னிதானத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. அங்க வந்து மங்களநாயகி மங்களநாதர் ரொம்ப அற்புதமான கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதை விட என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே செல்லில் போட்டால் கூட நல்லா கேட்கலாம். ஏன்னா இந்த மிதுனம் அப்படின்றது நம்ம செவித்திரல், காது இருக்கு இல்லையா, காது, இந்த புஜம், இந்த ஏரியாவை தான் குறிக்கும். அப்ப இவங்க பாருங்க, புத்தகத்தை படிச்சு தான் வந்து உன்னை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றது இவங்களுக்கு இல்லை. காதால கேட்டதையே புரிஞ்சுக்கிட்டு மல்டிபிள் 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 பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து மிதுனத்துக்கு தான் உண்டு. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, இந்த மிதுனத்துல பிறந்தவங்க ஒரு விஷயமா போறாங்க அல்லது ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. இவங்க வந்து ஆனி மாதம் வந்து உத்தரகோசம் இங்க போறது ஒரு பக்கம், அல்லது நாம வசிக்கக்கூடிய ஊர்ல பெருமாள் ஆலயம் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலுக்கு போகும்போது போன உடனே கருடாழ்வார் முன்னாடி இருப்பார். அந்த கருடாழ்வாருக்கு ஒரு துளசியை வச்சுட்டு அந்த கருடாழ்வாரை 18 சுத்து சுத்தணும். சுத்திட்டு நீங்க பெருமாளை சேவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதை செஞ்சீங்கன்னா உங்க லைஃப்ல நல்ல மாற்றத்தை பார்க்கலாம், முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா இதுல நிறைய இருக்கு. இப்போ ஒரு மிதுன லக்கணம், மிதுன ராசியில பிறந்தவங்க திருமணம் தாமதமாகுது அப்படின்னா இந்த கருடாழ்வாரை போய் ஒரு புதன்கிழமை கருடாழ்வாரை போக சொல்லுங்க, நல்ல மாப்பிள்ளை எங்கிருந்து வருதுன்னு தெரியாது வந்துடும். நல்ல நல்ல பொண்ணு எங்கிருந்து வருதுன்னு தெரியாது வந்துடும். அப்ப இது ஒரு இணைப்பினுடைய சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. இணைப்புன்னா என்ன? இந்த மிதுனத்தினுடைய தத்துவார்த்தம் என்னன்னா, ஒரு கதை பிடித்த ஆணும் கயல் பிடித்த பெண்ணும். ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற இடம்தான் இந்த மிதுனம். அப்ப அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்ற ரீதியில தான் இந்த இடத்துல இந்த இருவருடைய சேர்க்கையை பத்தி இது மைதுனம்ன்றதான் மிதுனமா மாறுது. ஒரு காற்றாசி, அருமையான ராசி. அப்ப இப்ப நம்ம வீட்டுல இருக்கிறோம். வீட்டுல இருக்கும்போது வழிபாடுகள் இதை செஞ்சா ரொம்ப உத்தமம், நல்லா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம வீட்டுல ஒரு ரேடியோ, ஒரு டேப்பையோ அல்லது இதை போடும்போது நடராஜர் 10 அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. நடராஜர் 10, அதை நீங்க கேட்க ஆரம்பிங்க, நீங்க பாட ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு வெள்ளிக்கிழமை உங்க வீட்டுல பூஜை பண்ணும்போது இந்த நடராஜர் 10 போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அனுபவம் உங்களுக்கு இயற்கையா கிடைக்க ஆரம்பிச்சோம். இந்த இடத்துல லக்னாதிபதி புதன் இவர்களுக்கு, பஞ்சமாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி சனி. ஏன்னா இவர்களுக்கு அதே புதன் சுக்கிரன் சனி தான். அப்ப மிதுனத்துல பிறந்த வந்து ஒரு நாங்க எல்லா கோயிலுக்கு போகலாமா சார்? போகலாம், தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் பெருமாள் சன்னிதானம் போறது நீங்க நல்லது. ஒரு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகலாம், சனிக்கிழமை கோயிலுக்கு போகலாம். அப்படி போய் பாருங்க உங்க வாழ்க்கையில. ஏன்னா நித்தமும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, வாழ்க்கையினுடைய மேன்மையை, வளர்ச்சியை இது இயற்கையாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்றது இதுல இருக்கு. இதை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும்னு பாருங்க. என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள்.